வவுனியாவில் பெண் அரச ஊழியர் குளிப்பதை காணொலி எடுத்த போதனாசிரியர் வவுனியாவில் பெண் அரச ஊழியர் குளிப்பதை காணொலி எடுத்த போதனாசிரியர் வவுனியாவில் வாடகை வீட்டில் தங்கியிருந்த அரச ஊழியரான இளம் ஜுவதி குளிக்கும் போது கை வீடியோ எடுக்க முயன்ற வவுனியா பல்கலைக்கழக போதனாசிரியர் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது இருக்கிறது இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது வவுனியாவில் அரச ஊழியரான இளம் ஜூதி ஒருவர் தங்கியிருக்கும் தனியார் வாடகை வீட்டில் குளிப்பதை தொலைபேசியில் வவுனியா பல்கலைக்கழக போதனாசிரியர் ஒருவர் வீடியோ எடுக்க முயன்ற சம்பவம் ஒன்று வீடியோவாக வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தாவில் அரச ஊழியராக வேலை செய்யும் சகோதர மொழி ஊழியர் ஒருவர் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் சில யுவதிகளுடன் இணைந்து தங்கியுள்ளார் குறித்த வீட்டில் பல்கலைக்கழகத்தில் ஆங்கில பிரிவில் பணியாற்றும் ஒருவர் குழு வகுப்புகள் நடத்தி வருகின்றார் குறித்த வீட்டில் அவர் வெளியில் கற்பித்துக் கொண்டிருந்த போது சகோதர மொழி அரச ஊழியரான யுவதி ஒருவர் குளியலறைக்கு சென்று குளித்துள்ளார் இதன்போது குளியலறை பக்கம் சென்ற போதனாசிரியர் குளியலறையின் மேல் துவைய வாரத்தின் ஊடாக கைத்தொலைபேசியை உயர்த்தி வீடியோ எடுக்க முயன்றுள்ளதுடன் அதன் பின் குளியலறையின் மறுபக்கம் தவறு சென்றுள்ளார் அந்த அரச ஊழியரான இளம் யுவதி சத்தம் கேட்டு வெளியில் இருந்த சக யுவதிகளை அழைத்தபோது குறித்த போதனாசிரியர் குனிந்து ஓடியபடி வெளியேறியுள்ளார் குறித்த காட்சிகள் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவியில் பதிவாகி இருக்கின்றது தற்பொழுது அந்த காட்சிகள் வெளியாகியிருக்கின்றது